Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம இந்த வாரம் கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபர் என்ன அப்படின்னாக்க, எல்லாருக்கும் வந்து நாலு விதமான பொன்னாங்கண்ணி கட்டிங்ஸ் வந்து நம்மளோட ஹெல்த் மிக்ஸ், அதுக்கப்புறம் களிமாவு, அப்புறம் பாத் பவுடர் வாங்குறவங்களுக்கு நாலு விதமான பொன்னாங்கண்ணி கீரை கட்டிங்ஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதோட பெயர் எனக்கு தரலைங்க, இந்த அழகு செடி நிறையவே இருக்காங்க. ஸோ இதோட கட்டிங்ஸ், அதுக்கப்புறம் வெத்தலை கட்டிங்ஸ், அப்புறம் பென்சில் கேக்டஸ், இதெல்லாம் கொடுக்குறதா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. ஸோ நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ஆர அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கோட கட்டிங்ஸும். ஸோ இந்த தை மாதத்துல தான் சர்க்கரை வள்ளிக்கிழங்கோட கட்டிங்ஸ் வச்சா நல்லா வரும். மற்றதெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்னா நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய தங்கைமார்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாலு பொன்னாங்கண்ணினா அதை பற்றி எனக்கு கொஞ்சம் கிளியராக ஒரு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். நிறைய பேருக்கு எனக்குமே இந்த தோட்டம் முத முதல்ல ஆரம்பிக்கும் போது பச்சை பொன்னாங்கண்ணி தெரியும், சிவப்பு பொன்னாங்கண்ணி தெரியும். ஆனால் வெளியிலலாம் கடையில் இது வரைக்கும் பொன்னாங்கண்ணி வாங்க விருப்பப்பட மாட்டேன். இத்தனை இத்தனூண்டு இலைகளாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்காது. அதை எடுக்கிறதே ஒரு பெரிய டைம் ஆகும். அதுக்கு வேறு ஏதாவது ஈஸியான கீரையை செஞ்சுட்டு போயிடலான்னு சொல்லி வாங்க மாட்டேன். பட் இப்போ வீட்டில் கீரை வந்ததுக்கப்புறமா ஓகே, பெரிய பெரிய இலைகளாக இருக்குது. நான் பொன்னாங்கண்ணி கீரைனாவே இத்துணூண்டு இத்துணூண்டு நாங்கள் ஒரு கூடு போட்ட மாதிரி தான் இலைகளே கொண்டு வருவாங்க, ஹெல்த்தியாகவே இருக்காது. ஸோ அப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டேன். இப்போ தான் ஆர்கானிக்காக வளர்க்கும் போது அது எவ்வளோ பெரிய பெரிய இலைகளோடு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எனக்கு வெள்ளை பொன்னாங்கண்ணினா என்ன அப்படின்னே தெரியாது. அதுக்கு பெயர் இன்னொரு பெயர் வயல் பொன்னாங்கண்ணி. ஆமாம், அப்படி ஒன்று கேள்விப்பட்டதே இல்லை. அது கேள்விப்பட்டதுக்கப்புறம் அதை வளர்க்கணும்னு எனக்கு அப்படி ஒரு ஆவல். அவ்வளோ பேர்கிட்ட சொல்லி வச்சு கிட்டத்தட்ட இந்த மாடி தோட்டம் ஆரம்பித்ததுல இருந்து ஒரு ஆறு மாத காலம் என்னுடைய தேடல் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சது தான் அந்த வயல் பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் அவ்வளோவா டேஸ்ட் பிடிக்காது தெரியுமா? ஆனால் இந்த வயல் பொன்னாங்கண்ணி அப்படி கிடையாது, ரொம்பவே டேஸ்டியான ஒரு கீரைங்க. சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல இருந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிக்கிறேங்க. இதுதான் வந்து ஊட்டி பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்கங்க. கொஞ்சம் இலைகள் வந்து முரடாக இருக்கும். இதில் பூக்கள் வருமா அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, வரும். ஆனால் சாதாரண பச்சை பொன்னாங்கண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக இலைகள் வந்த உடனேயே ஒரு அரை அடி வர கொஞ்சம் தான் வந்திருக்கும், அப்போவே பூக்கள் அதிகமாக வந்துடுவாங்க. அதை வந்து நமக்கு பூக்களை தண்ணி ரிமூவ் பண்ணி சமைக்கிறதுக்கு போதும் போதுன்னு ஆகிடும். ஆனால் இந்த ஊட்டி பொன்னாங்கண்ணி வந்து அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. ஈஸியாகவே வளர்ந்துடும். நிறைய பூக்கள் டப டபன்னு வந்துடாது, கொஞ்சம் மெதுவாக தான் வரும். இது ஊட்டி அப்படிங்கிறதுனால நம்ம ஊரில் வராதா அப்படின்னு கேட்டால் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வந்திருக்காங்க. ஆனால் என்னென்னா கொஞ்சம் பொன்னாங்கண்ணியே கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். ஊட்டி பொன்னாங்கண்ணி இன்னுமே கொஞ்சம் அதிகமான டைம் எடுத்துக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வாங்க, வெள்ளை பொன்னாங்கண்ணின்னு சொல்கிறது இதுதான். நேற்றுலேருந்து நிறைய பேருக்கு இதோட கட்டிங்ஸ் போய்கிட்டே இருக்குது. பார்த்தீங்களா? இதுதாங்க, பார்த்தீங்களா? இந்த இருக்கா, இதுதான் பார்க்க நல்லா எவ்வளோ பச்சை பச்சைன்னு ரொம்ப நிறைய அப்படியே உயரமாக வளர்ந்துக்கிட்டே போவாங்க. நான் கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறேன், ரொம்ப உயரமாக வளருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் பச்சை பொன்னாங்கண்ணி ஃப்ரெண்ட்ஸ். குட்டி இலைகளாக வரும்போதே இவங்க வந்து பூக்கள் வந்துடுவாங்க. சரிங்களா? எல்லாமே வந்து மெடிசினல் வேல்யூ ஒன்று தான். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மைல்டான டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இருக்குது. டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப மைல்டான வித்தியாசங்கள் தான் இருக்கும். ஆனாலும் பொன்னாங்கண்ணி அப்படிங்கிறப்ப வந்து கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, அது வந்து நம்மளுடைய மேனியை பொன்னாக்கும் அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. நிறைய மருத்துவ பயன்கள்லாம் கொண்டது பார்த்தீங்களா? அதனால் எனக்கு ரொம்ப ஆசை நாலு பொன்னாங்கண்ணியும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு எதுனாலும் என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும் வளர்த்தணும். பசலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு பசலை வளர்த்தேன். பச்சை பசலை, கொடி பசலை, தரை பசலை, அதுக்கப்புறம் சிலோன் பசலை, நாலுமே வளர்த்து இப்போ அது ரெண்டை விட்டுட்டேன். இது ரெண்டே நமக்கு இப்போ நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி எதில் இன்னும் நாலு பிரண்டையிலையும் நாலு இருந்துச்சு, அதே நாலையுமே இப்போ வளர்க்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து சிவப்பு பொன்னாங்கண்ணி. இதுதாங்க சிவப்பு பொன்னாங்கண்ணி. இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் பார்க்குறப்ப சில நேரம் பச்சையாக உங்களுக்கு தோற்றம் தெரிகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து இது வந்து சிவப்பாக தாங்க இருக்குது. நல்லா வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வாட்டர்லாம் பண்ணாமல் கொஞ்சம் மைல்டாக வாட்டரிங் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இலைகள் வந்து ரொம்ப சிவப்பாக இருக்குங்க. நம்ம டெய்லி எல்லாத்துக்கும் ஊற்றுற மாதிரி அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னாக்க அது கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிவப்பாகவும் கொஞ்சம் பச்சையாகவும் மாறுதுங்க. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் கண்டுபிடிச்சது. ஏன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி முத முதல்ல நம்ம வாங்கி அதை நான் வந்து அதை எடுக்க சோம்பேறியாக இருக்கும்னு சொன்னேன்ல, அதனால என்ன பண்ணேன், அப்படியே இலைகளோடைய சிவப்பு பொன்னாங்கண்ணியை நட்டு விட்டுட்டேங்க. எனக்கு அது அவ்வளோ சோம்பேறித்தனம், டைம் நிறைய ஆகும். அதனால நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன் அது சிவப்பு பொன்னாங்கண்ணி. ஆனால் என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து கொடுத்தப்ப அப்படியே சிவப்பாக இருந்தது. இங்கே நம்ம தினமும் வாட்டர் பண்ணும்போது இலைகளும் பெருசாயிட்டு அந்த சிவப்பு நிறத்தில் லைட்டாக ஒரு பச்சை நிறமும் கலந்து வருது. வீடியோவில் உங்களுக்கு பச்சை மாதிரி தரலாம், ஆனால் அது சிவப்பு பொன்னாங்கண்ணி. ஸோ இந்த நாலு பொன்னாங்கண்ணி கீரையும் தான் நம்ம வீட்டில் இருக்குது. இதை தான் நான் இந்த வாரத்துக்கான கட்டிங்ஸ் ஆஃபராக கொடுத்துருக்கேன். கட்டிங்ஸ் ஆஃபர் அப்படின்னு சொன்ன உடனே, கிஃப்ட்டுன்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து நான் அந்த சீடையும் கட்டிங்ஸையும் சேல்ஸ் பண்ணுறணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக நான் சீட்ஸையும் கட்டிங்ஸையும் சேல்ஸ் பண்ணலைங்க. நான் வந்து என்கிட்ட யாராவது ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கேன் மூணு, அதை வாங்குறவங்களுக்கு இதை கிஃப்டாக கொடுக்குறேங்க. மற்றபடி சீடில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறது நார்மலாக எல்லாருக்கும் ஒரு ஆறு வகையான சீட் கொடுக்குறேன். அதை இப்போ தற்சமயத்துக்கு நிறுத்தி வச்சுருக்கேன். ஆனால் கூட முகவரி வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே ஆயிரம் பேர் கொடுத்துருக்காங்க. அதுவே என்னால் ஃபுல்லாக கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஸோ நம்ம அடுத்து கலெக்ட் பண்ணிக்கிட்டும் இருக்கிறோம். கொஞ்சம் இப்போ வந்து என்ன சொல்கிறது, அம்மா கொஞ்சம் சிக்காகி முடியாமல் போனதுனால நம்முடைய வேலை பண்ண கொஞ்சம் அதிகமானதுனால என்னால் அடுத்தடுத்து வேகமாக வேலைகளை பண்ணாமல் கொஞ்சம் காலதாமதமாகுது, பொறுத்துக்கோங்க. இலவச சீடு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் டைம் பத்தாததுனால நான் வந்து அதை செய்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கிறேன். கோவிச்சுக்காதீங்க. நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்கிறாங்க, க இதில் வாட்ஸ்அப்லேயும் வந்து ரொம்ப தரக்குறைவாயான கமெண்ட்ஸ் எல்லாம் கூட போடுறாங்க. சரி பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன தோணுச்சோ, அதாவது நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஸோ தெரியாததுனால தானே தப்பாக பேசுகிறாங்க. கண்டிப்பாக நம்மளை பற்றி தெரிகிற காலம் வரும்பொழுது அவங்க கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே சொல்லலை, எந்த ரிப்ளையும் அவங்களுக்கு நான் பண்ணலை. இனி வருங்காலங்களில் அதை பற்றி நம்ம பேசவும் வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எப்போவுமே நம்ம தெரியாத வரைக்கும் தான் அது தப்பாக பேசுவோம். தெரிஞ்சதுக்கப்புறம் எத்தனையோ சகோதரிகள் மீண்டும் நம்மக்கிட்ட நல்ல ஒரு நட்பு பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம தப்பாக பேசின எத்தனையோ சகோதரிகள் நம்மக்கிட்ட மீண்டும் வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு வந்த உறவுகளை ஆதரிக்கிறது தானே இங்கே பெரிய விஷயம். அதனால் நமக்காக எத்தனையோ உறவுகள் நல்லா பாசிட்டிவ் கமெண்ட்டு அவ்வளோ சப்போர்ட்லாம் கொடுக்கறதுனால நம்ம அதெல்லாம் கடந்து வந்துடுவோம்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட நாலு விதமான இந்த பொன்னாங்கண்ணியை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீக் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஆனால் போன தடவை அப்படி தான் சொன்னேன். ஆனால் நிறைய பேர் கேட்டனால எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் இதோட பதிவு பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்குறீங்க. அடுத்தடுத்த ஆஃபரில் வேணும்னா உங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுக்கலாம். பட் நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே அந்த ஆறு அப்படின்னா அதுதான் கொடுக்க முடியும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.